அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் அரஃபா நாளில் நாம் வைக்கக்கூடிய நோன்பை பற்றிய முழு தகவல்களை தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த நாளில் நம்ம நோன்பு வைக்கணுமா, அந்த நோன்பு எப்படிப்பட்ட நோன்பு, அதற்கு என்ன சிறப்பு இருக்குது, அதனுடைய நியத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். இதை பற்றிய ஒரு ஹதீஸ். அரஃபா நோன்பு வைப்பது சுன்னத்தாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அரஃபா நோன்பை வைத்துள்ளார்கள், சஹாபாக்களையும் வைக்க ஆர்வப்படுத்தியுள்ளார்கள். இந்த ஹதீஸுடைய அடிப்படையை பார்க்கும்போது இந்த அரஃபாவினுடைய நோன்பை நோற்பது அப்படிங்கிறது ஒரு சுன்னத்தான கடமையாக இருக்குது. நாம் ஒவ்வொருவருமே அவசியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு அமல். எனவே எல்லோருமே இந்த நோன்பை வைக்கக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அரஃபா நாளின் நோன்பை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது கடந்து போன ஓராண்டு மற்றும் எதிர்வரும் ஓராண்டு நிகழும் சிறு பாவங்களுக்கு பரிகாரமாக அமையும் என்று கூறினார்கள். அதாவது நாளை நம்ம இந்த நோன்பை நோற்றோம் அப்படின்னா நம்முடைய சென்ற வருடத்தின் ஒரு வருடத்தின் பாவங்கள் மன்னிக்கப்படுது, இன்னும் வரக்கூடிய ஒரு வருடத்தின் பாவங்களும் நமக்கு மன்னிக்கப்படுது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு நோன்பை நம்ம வைக்கிறதுக்கு அல்லாஹாலா எவ்வளவு சிறப்பு கொடுக்குறான் பாருங்கள். நம்முடைய 2 வருட பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் ஒவ்வொருவருமே நாளை இந்த நோன்பை வைக்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இந்த நோன்புடைய நியத்து என்ன அப்படின்னா, நவைத்து சௌமகதின் அந்நாதாயி சுன்னத்தி அரஃபத்தி ஹாதிஹி சினத்தி லில்லாஹி தாலா. இதனுடைய தமிழ் என்ன அப்படின்னா, அரஃபாவின் சுன்னத்தான நோன்பை அல்லாஹ்விற்காக வைக்கிறேன். அவ்வளவுதான் இதனுடைய நியத்து. எனவே இன்ஷா அல்லாஹ் நாளை நாம் ஒவ்வொருவருமே இந்த சுன்னத்தான நோன்பை நோற்று அல்லாஹ்விடம் அதிக அளவில் நன்மைகள் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். ஏன்னா நாளைக்கு ஒரு மிகச்சிறந்த நாள், பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய நாள், இன்னும் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹ் அதிக அளவில் நன்மைகள் கொடுக்கக்கூடிய நாள், இன்னும் நம்மை பற்றி அல்லாஹ் தாலா மலக்குமார்களிடம் பெருமை பாராட்டி பேசக்கூடிய ஒரு நாள், இன்னும் இந்த நாளில் கேட்கக்கூடிய ஒவ்வொரு துவாவிற்கும் உடனடியாக பதில் கிடைக்கும். ஏன்னா இந்த நாளில் கேட்கக்கூடிய துவா தான் துவாக்கள்லேயே சிறந்தது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் நாளை அதிக அளவில் நன்மைகள் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும், இன்னும் துவாக்களை அதிகப்படுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் அரஃபாவினுடைய தினத்தில் அதிக அளவில் நன்மைகள் செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் ஒவ்வொரு முஃமினுக்கும் கொடுக்க வேண்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.